தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சி எது?
நாம் தமிழர் கட்சி தான்.
நாம் தமிழர் கட்சி. அப்ப அந்த கட்சியை விட்டுறீங்க, அதை பேசுங்க. திமுக அகற்றப்பட வேண்டும், அதுவும் இந்த ஆட்சி அலங்கோல ஆட்சி, இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும், தமிழகம் காக்கப்பட வேண்டும் என்றால் மூன்றாவது பெரிய கட்சியும் இதில் பங்கு வகிக்க வேண்டும். நான் தள்ளி நிற்பேன் என்று அவர்கள் சொல்லக்கூடாது அப்படின்றத நாம சொல்றோம்.
ம். ம்.
இதற்கு முன்னால் கருணாநிதி முதலமைச்சராக இருந்த பொழுது சட்டமன்றம் நடந்திருக்கிறது, பல அலங்கோலங்கள் நடந்திருக்கிறது, நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
எப்படி செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய சேலையை பிடித்து இழுத்ததிலிருந்து பல அலங்கோலங்கள் வந்து சட்டமன்றத்தில் நடந்திருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
சரி.
ஆனால் சட்டமன்றம் இயங்குவது அப்படின்றதுக்கே பயப்படக்கூடிய ஒரு முதலமைச்சராக இந்த தொடை நடுங்கி ஸ்டாலின் இருக்கிறார். பெண் காவல்துறை அதிகாரி அவங்க பட்ட பகல நடந்து போயிட்டு இருக்காங்க, அவங்க மேல வந்து பாலியல் அத்துமீறல் நடக்குது, சீருடையில் இருக்காங்க.
சார், இது ஒரு சமூக குற்றம் சார். இதை வந்து நீங்க ஒரு ஆட்சி மேல எப்படி சார் குற்றம் போட முடியும்?
ஏங்க, ஒரு சீருடையில இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி மீது ஒரு பாலியல் குற்றம் நடக்குது.
இந்த 4 வருஷத்துல உங்களுக்கு இந்த தைரியத்தை ஸ்டாலின் கொடுத்துட்டாருன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
ஸ்டாலின் எதுவுமே செய்யலைன்றதுனால அந்த தைரியம் அவங்களுக்கு வந்துருச்சுன்னு நான் சொல்றேன். ஏன் விஜய் வந்திருக்காரு, ஏன் அரசியலுக்கு வந்திருக்காரு, ஏன் வரணும் அவரு?
மக்களுக்கு நல்லது செய்யணும்ன்றாரு.
மக்களுக்கு நன்மை செய்யணுன்றது ஒரு பக்கம், அதை நான் பாராட்டுறேன் உள்ளபடியே.
ம்.
ஆனால் முக்கியமான காரணம் என்ன, அவர் இங்கே இரட்டிப்பு செய்வாங்க, அவருடைய படமே வெளில வர முடியாத ஒரு சூழல். விஜய்க்கு இல்லாத பணம் கிடையாது, அவரே கூட தயாரிக்கலாம்.
ம். ம்.
தியேட்டர் யார் கண்ட்ரோலு? இவன் இந்த அயோக்கிய ராஸ்கல் கண்ட்ரோலில் வச்சுருந்துருக்காங்க.
அது பழிவாங்க தான் விஜய் இப்ப அரசியலுக்கு வந்திருக்காரு.
அதை தான் அவரும் 20 வருஷம் உழைச்சிருக்காங்க இந்த இண்டஸ்ட்ரியில.
ம்.
விஜய் மீது 1000 விமர்சனங்கள் யார் வேணா வைக்கலாம், ஆனால் உழைக்கலன்னு சொல்ல முடியுமா நீங்க? இவன் உழைச்சானா இவனுக்கு என்னங்க தகுதி? இவங்க அப்பன் பேரை சொல்லி, இவன் தாத்தா பேரை சொல்லி தானே இவன் ஹன்சிகாலாம் இந்த முகரையை பார்க்குமா திரும்பி, நயன்தாராலாம் இந்த முகரையை பார்க்குமா திரும்பி? இவன் அப்பன் இவன் தாத்தா அவன் பேரை சொல்லி தானே இவன் வரான். இல்லைன்னா இவனையெல்லாம் எவன் திரும்பி பார்ப்பான்? இந்த கொத்தடிமை வேலை பார்க்கறதுக்கு உனக்கு எதுக்கு வேட்டி பட்டாப்பட்டியோட போ, மானம் கெட்டவனே சொல்லவும் மாட்டோமா?
ம்.
அவன் யாருங்க? அவன் மேலே உட்காந்துருக்கான் சபரீசன், அவன் பொண்ணுக்கு பிறந்த நாளும் இதுக்கு இவன் இங்கேருந்து அப்படி வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள்
சபரீசனுக்கே சொல்றாங்களா?
எழுந்து அவர் பார்க்குற மாதிரி உங்கள் மகளுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ம்.
என்ன கேவலம் இது!
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சாமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
குட்.
நேற்று பார்த்திருப்பீங்க, சட்டமன்றத்துல அதிமுகவுடைய கணக்குகளை யாரோ போடுகிறார்கள்னு சொல்லிட்டு திமுக தரப்புல இருந்து பேசுகிறார்கள். எங்கள் கணக்கை நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு அதிமுக பேசுகிறாங்க. என்ன நடக்குது? ஏன் அந்த விதமான மோதல் நடக்குது?
அதாவது சட்டமன்றம், தமிழக சட்டமன்றம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்க, தேர்தல் வாக்குறுதியாக திமுக என்ன கொடுத்தது அப்படின்னா, தமிழக சட்டமன்றத்தை நாங்கள் ஒரு ஆண்டுக்கு 100 நாட்களாவது நடத்துவோம்.
ம்.
இது அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதி.
புரியுது.
ஆனால் இந்த கடந்த 4.5 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா அவங்க நடத்தி இருக்கிறது வந்து இந்த 4 ஆண்டுகள் கூட வச்சுக்கோமே, அவங்க நடத்திக்கிறது 114 நாட்கள் தான் சட்டம் மொத்தமாகவே.
மொத்தமா 4 ஆண்டுலேயே. ம்.
இதுவே வந்து அவையை கொடுத்த வாக்குறுதிக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. சரி, சட்டமன்றத்தை நடத்துவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
புரியுது. ம்.
இல்ல பல்வேறு வேலை திட்டங்கள்.
சட்டமன்றத்தில் வந்தால் முதலமைச்சர் பேச வேண்டிய இதற்கு முன்னால் கருணாநிதி முதலமைச்சராக இருந்த பொழுது சட்டமன்றம் நடந்திருக்கிறது, பல அலங்கோலங்கள் நடந்திருக்கிறது, நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம். ம்.
எப்படி செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய சேலையை பிடித்து இழுத்ததிலிருந்து பல அலங்கோலங்கள் வந்து சட்டமன்றத்தில் நடந்திருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
சரி.
ஆனால் சட்டமன்றம் இயங்குவது அப்படின்றதுக்கே பயப்படக்கூடிய ஒரு முதலமைச்சராக இந்த தொடை நடுங்கி ஸ்டாலின் இருக்கிறார் அப்படின்றத நம்ம இங்கே கூர்ந்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது. சரி, அப்படி வரும்பொழுது நாங்கள் ஒரு கணக்கு போடுகிறோம், நீங்கள் ஒரு கணக்கு போடுகிறீர்கள்னா என்ன கணக்கு போட முடியும்?
ம்.
எடப்பாடி பழனிசாமி அவருடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி விட்டார். எங்கள் வெளியிலேயே அவர் பேசும்பொழுது, ப்ரெஸ் மீட் பண்ணும்பொழுது, இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சொல்லி வைத்தார் போலோ அல்லது இதுதான் கேட்க வேண்டும் அப்படின்னு ஸ்டாலினுக்கு இப்போ ஸ்டாலின் ப்ரெஸ் மீட் நடத்துகிறாருனாக்கா ஸ்டாலின் ப்ரெஸ் மீட்டில் இதுதான் கேட்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு அந்த 3 நிருபர்கள் மட்டும்தான் கேள்வி கேட்பாங்க.
ம்.
செட்டப் பண்ணி தான் அவங்க கொண்டு போகிறாங்க. இப்போ அதையே அப்படியே நீங்கள் பொருத்தி பாருங்கள்.
புரியுது, புரியுது.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அவர் வந்து கோயம்புத்தூர்லேயும் மற்ற இடங்கள்லையும் ப்ரெஸ் மீட் நடத்தினது பார்த்தீங்கன்னாக்கா சரமாரியான கேள்விகளை கேட்பாங்க.
ம்.
அந்த மாதிரியான எந்த கேள்விகளையுமே இவர் எதிர்கொள்ள தயாராக கிடையாது. சரி, அப்படி இருக்கும் பொழுது அவர் என்ன சொல்கிறாரு தெளிவாக, ஏங்க எங்களுக்கு வந்து பிரதான எதிரி திமுக, அப்போ திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சிதறுவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், நாங்கள் கண்டிப்பாக அதையெல்லாம் எப்படி அரவணைத்து கொண்டு போக வேண்டும் அப்படின்னு தான் நாங்கள் திட்டமிடுவோம் அப்படின்ட்டு.
சொல்றாரு. பாஜகவையும் சேர்த்து சொல்றாரு.
அது யாரா வேணா இருக்கலாம், சரியா?
சரி.
அப்படியே சொன்னாலும் தப்பு கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் பாஜகன்னு மட்டும் ஏன் நீங்கள் பார்க்குறீங்க?
ம். சரி.
ஏன் மூன்றாவது பெரிய கட்சியை விட்டுறீங்களே நீங்கள் எல்லாருமே?
ம்.
தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சி எது?
நாம் தமிழர் கட்சி இருக்காங்க.
நாம் தமிழர் கட்சி. அப்போ அந்த கட்சியை ஏன் விட்டுறீங்க?
ம். ம்.
அதை பேசுங்க.
புரியுது.
நான் அதையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
ம்.
திமுக அகற்றப்பட வேண்டும், அதுவும் இந்த ஆட்சி அலங்கோல ஆட்சி, இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும், தமிழகம் காக்கப்பட வேண்டும் என்றால் மூன்றாவது பெரிய கட்சியும் இதில் பங்கு வகிக்க வேண்டும். நான் தள்ளி நிற்பேன் என்று அவர்கள் சொல்லக்கூடாது அப்படின்றதான் நாம சொல்கிறோம், சரியா?
ம். ம். புரியுது, புரியுது.
அப்போது அந்த மாதிரியான ஒரு ஒருங்கிணைப்பை நடத்துவார் என்றால், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னெடுப்பார் என்றால் அதை வரவேற்கிறேன்னு seeman அவர்களும் சொல்லியிருக்கார்.
ம்.
கண்டிப்பாக அவர் அவர் தனித்துவத்தை இழக்கப் போறதில்லை.
ம்.
அவர் எந்த சமரசமும் செய்து கொள்ள மாட்டார். இது வரைக்கும் செஞ்சது கிடையாது, இனிமேலும் செய்ய மாட்டார், அது வேற விஷயம்.
புரியுது, புரியுது. ம்.
ஆனால் அவர் வரவேற்கிறேன்னு சொல்றார்.
சொல்றாரு.
திமுகவுக்கு எதிரான அந்த அணுகுமுறையை நான் வரவேற்கிறேன்னு சொல்றார்.
ம்.
அப்போ அந்த குறைந்தபட்ச அணுகுமுறைக்கு கணக்கு போட தான் செய்வாங்க. உனக்கு என்ன பிரச்சனை?
ம்.
யாரோ போடுகின்ற, யாரோ என்ன போடுறது கணக்கு, நாங்கள் தான் போடுறோம் கணக்கு. நான் சொல்கிறேன், இப்போ திமுகவுக்கு எதிராக நாங்கள் தான் கணக்கு போடுகிறோம்.
ம்.
திமுக அகற்றப்பட வேண்டும். எப்படி காங்கிரஸ் அகற்றப்பட வேண்டும் அப்படின்ற கணக்கு வந்து 1967 போடப்பட்டதோ, அதற்கப்புறம் தமிழகத்தின் வரலாறு மாறியதோ, அது மாதிரி இப்போது 2026 வரலாறு மாற்றப்பட போகிறது.
ம்.
திமுக ஆளுங்கட்சி விட்டுருங்க, எதிர்கட்சி வரிசையில் கூட இல்லாத ஒரு நிலை வர வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் தான் அந்த கணக்கை போடுகிறோம். உனக்கு என்ன பிரச்சனை?
புரியுது.
இல்ல, திமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, 24 தேர்தலில் கூட அண்ணாமலை நாங்க தான் எதிர்கட்சின்னு சொல்லிட்டு அந்த அந்தஸ்தை பறிக்க பார்த்தாரு. ஆனா எங்க முதல்வர் வந்து கொள்கை எதிரி பாஜக, கள எதிரி திமுகன்னு சொல்லிட்டு அதிமுகன்னு சொல்லிட்டு நாங்க அதிமுகவை எங்களுடைய எதிரியா எதிர்கட்சியா அவங்களுக்கான அங்கீகாரத்தை நாங்க தான் கொடுத்தோம், அதை ஏத்துக்க மாட்டாங்க.
நீ யார் அங்கீகாரம் கொடுக்கறதுக்கு? முதல்ல நீ யார் அங்கீகாரம் கொடுக்கறதுக்கு? கொள்கை எதிரி, கொள்கையெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு முதல்ல உனக்கு என்ன கொள்கை இருக்குது? திருடுறது, உன் குடும்பத்தை வளர்க்குறது, இதை தவிர்த்து வேறு என்ன கொள்கை இருக்குது உனக்கு? திமுகவுக்கு வேறு என்ன கொள்கை இருக்குது? ஸ்டாலின், அதுக்கு முன்னாடி கருணாநிதி, அதுக்கப்புறம் இப்போ ஸ்டாலின், இப்போ அடுத்தது உதவாநிதி, அதுக்கப்புறம் உதவாநிதிக்கு பிறந்த ஒரு உதவாக்கிற இன்பநிதி, இதானே உன் கொள்கை. இன்னும் பச்சையாக கெட்ட வார்த்தையில் பேசணுன்னாக்கா இது ஒரு கொள்கை கருணாநிதி, நீ தூக்கிட்டு வந்துட்டியா நீ? ஏன்னா இந்த கொள்கைக்கு மக்கள் வாக்களித்தார்கள், அதெல்லாம் கிடையாது. நாடாளுமன்ற தேர்தல் வரும்பொழுது அங்கே வந்து மோடியா ராகுல் காந்தியா இதான் அங்கே பார்க்கப்பட்டது. அப்போது அவங்க வந்து அந்த இடத்துல திமுக தலைமையிலான அந்த கூட்டணிக்கு வாக்களித்தார்கள், இந்தி கூட்டணிக்கு வாக்களித்திருக்கிறார்கள்.
ம்.
இப்போ நான் கேட்குறது சட்டமன்ற தேர்தல்.
சரி.
சட்டமன்ற தேர்தலில் எப்படி வாக்களிக்கப் போகிறார்கள்? 1980ல் நம்ம பார்த்தோம்.
ம்.
1980ல் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியை தருக அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி இந்திரா காந்தி அம்மையாருடன் கூட்டணி வைத்தார். அந்த கூட்டணி அமோக வெற்றி பெற்றது.
ம்.
3 மாதங்களுக்கு அப்புறம் ஆட்சி கலைக்கப்பட்டு சட்டமன்ற தேர்தல் வந்தது. சட்டமன்ற தேர்தலில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மீண்டும் ஆட்சியை அமைத்தார்.
ம். எதிர்கட்சியாவே செயல்படல அப்படிங்களா ஒரு குற்றச்சாட்டை அவர் முன் வைக்கிறாரு. எதிர்கட்சியா செயல்படலாம்னா மும்மொழி கொள்கைக்கு முதல்வர் அவர்களே வைக்கிறாரு, திமுக தரப்புல இருந்து வைக்கிறாங்க.
யாரு? நீ முதல்ல முதலமைச்சராக செயல்பட்டிருக்கியா? சைக்கிள் ஓட்டுறது, டெய்லி ஒரு ட்ராமா போடுறது, இதை தவிர்த்து உன்னுடைய செயல்பாடு என்ன? உன்னுடைய துறையே சந்தி சிரிக்கிறது. நான் சொல்கிறது உன்னுடைய, நீ நேரடியாக உன்னுடைய பார்வையில் இருக்கக்கூடிய துறைன்னு சொல்லக்கூடிய காவல்துறையே சந்தி சிரிக்கிறது. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு ஏடிஜிபி, பெண் ஏடிஜிபி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சரி. ம்.
ஒரு பெண் ஏடிஜிபி நீதிமன்றத்திற்கு போய் நின்று எனக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு சொல்கிறாங்க.
புரியுது.
ஒரு பெண் ஏடிஜிபிக்கே உத்தரவாதம் இல்லை, எனக்கும் உங்களுக்கு என்னங்க உத்தரவாதம் இருக்கும் உயிர்?
இல்ல,
என்னங்க சட்டம் ஒழுங்கிங்க?
சட்டம் ஒழுங்கு பத்திலாம்
நீதிமன்றத்தில் போய் சொல்கிறாங்க, எது தலைமை அலுவலகத்தில் என்னை கொளுத்தி கொல்ல முயற்சி பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க அவங்க. ஒரு பெண் ஏடிஜிபிக்கே உத்தரவாதம் இல்லை, நீ முதல்ல உன்னுடைய வேலையை செய்கிறியா?
சட்டம் ஒழுங்கெல்லாம் பத்தி அதிமுக பேசலாமான்னு திமுக தரப்புல இருந்து கேக்குறாங்க. முதல்வரும் சொல்றாரு 2012ல தான் அதிகபட்சமான கொலைகள் பதிவாயிருக்கு, இங்க ஒண்ணும் பெருசா இல்ல, ஊடகங்கள் தான் பூதாகரப்படுத்தி காட்டுதுன்னு முதல்வர் சொல்றாருல்ல.
அதாவது கொலைகள் நடக்கிறது, குற்றச்செயல்கள் நடைபெறுகிறது அப்படின்றது அதை வந்து நீங்கள் ஒரு சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து காமிக்கலாம். ஆனால் இந்த என்ன மாதிரியான தன்மை கொண்ட கொலைகள் நடக்கிறது அப்படின்றதான் கேள்வி.
ம்.
இங்கே அந்த தன்மையை நீங்கள் நோக்கணும், பார்க்கணும். ஸ்டாட்டிஸ்டிக்ஸை மட்டும் பார்க்கக்கூடாது. ஒருத்தன் வந்து ஒரு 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 சாதியை சேர்ந்தவன் அப்படின்ற ஒரே காரணத்திற்காக அவன் வந்து புல்லட் ஓட்டிட்டு வரான்னா அவன் கையை விட்டு வேணா
இல்ல இதுக்கெல்லாம் முதல்வர் வந்து இல்ல இதுக்கெல்லாம் முதல்வர் பொறுப்பேற்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எத்தனை பேர் கையை வெட்டியிருக்காங்க? இதுக்கெல்லாம் முதல்வர் பொறுப்பு இருக்க வேண்டாங்க.
ம்.
ஆனால் அவன் தைரியமாக எப்படி அதை செய்கிறான்?
திமுக ஆட்சின்றதுனால செய்யறாங்கன்றீங்களா?
வேற என்ன சொல்ல முடியும் நீங்கள்? நான் தான் திருப்பி சொல்கிறேன், ஒரு பெண் காவல்துறை அதிகாரிங்க, அவங்க பெண் காவல்துறை அதிகாரி, அவங்க பட்ட பகல நடந்து போயிட்டு இருக்காங்க, அவங்க மேலே வந்து பாலியல் அத்துமீறல் நடக்குது, சீருடையில் இருக்காங்க. இது எப்படி நடக்கும்?
சார் இது ஒரு சமூக குற்றம் சார். இதை வந்து நீங்க ஒரு ஆட்சி மேல எப்படி சார் குற்றம் போட முடியும்?
ஏங்க, ஒரு சீருடையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி மீது ஒரு பாலியல் குற்றம் நடக்குது.
இந்த 4 வருஷத்துல இவங்களுக்கு இந்த தைரியத்தை ஸ்டாலின் கொடுத்துட்டாருன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
ஸ்டாலின் எதுவுமே செய்யலைன்றதுனால அந்த தைரியம் அவங்களுக்கு வந்துருச்சுன்னு நான் சொல்கிறேன். ஸ்டாலின் ஒரு நிர்வாக திறமையற்ற நபராக இருக்கின்ற காரணத்தினால அவங்களுக்கு இந்த குற்றங்கள் எல்லாம் செய்வதற்கான தைரியம் வந்துருச்சுன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் பாருங்கள், அண்ணா பல்கலைக்கழகத்தை எடுத்துப்போமே, யார் அந்த சார் விவகாரத்தை எடுத்துப்போமே, ஒருத்தன் திமுகவுடைய கட்சிக்காரனாக இருக்கான், திமுக பொறுப்பில் இருக்கான், முதலமைச்சர் பொய் உரைக்கிறார். எங்கே சட்டமன்றத்தில் வந்து பொய் உரைக்கிறார். என்ன சொல்கிறாரு?
அனுதாபின்னு சொன்னாரு.
அவங்க வந்து திமுக உறுப்பினர் இல்லை, அனுதாபி. என்ன மாதிரியான பொய்? திமுக அனுதாபி வீட்டில் தான் போய் சாப்பிடுவீங்களா உங்கள் அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள்லாம்?
ம்.
என்னங்க அயோக்கியத்தனம் இது? அப்போ திமுக அப்படின்ற அடையாளம் இருந்தால் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது அப்படின்றத இது பிரதிபலிக்குது.
ம்.
அதை சப்பை கட்டுவதற்கு என்னெல்லாம் பண்ணுறீங்க? ஒன்றுமில்லை. ஒரு தனுஷ்னு ஒரு பையன், தனுஷா அந்த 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 பையன் பாவம், ஒரு பாக்ஸிங்கில் சாம்பியனோ என்னமோ அவன்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் அவன் போலீஸ்க்கு சேரணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தான். எங்கே? துணை முதலமைச்சருடைய தொகுதியில், துணை முதலமைச்சருடைய அலுவலகத்திலேருந்து ஒரு 200-300 மீட்டருங்க அவன் வீடு.
ம். ம்.
வெட்டி சாய்க்கப்படுகிறான் அங்கே. அது அவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, எங்கே அங்கே இந்த ஏரியா ஆட்கள் சொல்கிறாங்க. அவங்க அம்மா விட்டுருங்க, அவங்க வந்து எமோஷனில் இருப்பாங்க, யாருமே அவங்களோட ஒரே பிள்ளையை இழந்துட்டாங்கன்னா அந்த ஒரு வலி வேதனையாக இருக்கும். அதனால் அவங்கள விட்டுருங்க.
ம்.
அவங்க சொல்கிறத கூட நம்ம சரி, அவங்க ஏதோ ஒரு கோவத்தில் சொல்கிறாங்க, இல்லை ஒரு ஆத்திரத்தில் ஆதங்கத்தில் சொல்கிறாங்க. சுற்றி இருக்கவங்க எல்லாரும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க?
ம்.
அங்கே போதை நடமாட்டம் அதிகம் இருக்குது. அந்த போதை நடமாட்டத்தை தட்டி கேட்டான்ற ஒரே காரணத்துக்காக தான் அவனை வந்து கொன்னுட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
இது துணை முதலமைச்சருடைய தொகுதியில், தமிழ்நாட்டில் இருக்கிறதுலே சின்ன தொகுதிங்க இது, சேப்பாக்கம்.
புரியுது. புரியுது.
அப்போ அந்த தொகுதியிலேயே இதான் லட்சணம் உங்கள் சட்டம் ஒழுங்கு.
ம்.
அப்போ உங்களுக்கு தெரிய வேண்டாமா?
இல்ல அதிமுக கொண்டு வந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்துக்கு முதல்வர் பதில் சொல்லிட்டாரு.
என்ன பதில் சொல்லிட்டாரு?
ஜாகிர் ஹுசைன் கொலைக்கு கூட வந்து இங்க ஆட்சியை நீங்க குறை சொல்ல முடியாது. 2 பேரும் மாத்தி மாத்தி குற்றம் சாட்டிக்கினாங்க. சிஎஸ்ஆர் காப்பி கொடுத்திருக்கோம். இது ஒரு தனிப்பட்ட பகை தானே. இது எப்படி?
சரி, என்னுடைய கேள்வி என்னென்னா, முதலமைச்சருடைய ஸ்பெஷல் செல், முதலமைச்சருடைய தனிப்பிரிவுக்கு ஒருத்தர் ஒரு புகார் கொடுக்குறார் என்றால் நார்மலாக என்ன நடக்கும்னு சொல்கிறேன். ப்ரொசீஜர் என்ன நடக்கும்னா, முதலமைச்சருடைய ஸ்பெஷல் செல்லுக்கு தனி பிரிவுக்கு புகார் வருகிறது என்றால் உடனே இன்டெலிஜென்ஸு அவங்களுக்கு அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புவாங்க, தகவல் அனுப்புவாங்க.
ம். ம்.
அனுப்பிட்டு இது மாதிரி புகார் வந்திருக்கு, இது என்னன்னு விசாரிங்கன்னுவாங்க. விசாரித்து சம்மந்தப்பட்டவர்கள் அழைத்து பேசப்படுவார்கள்.
ம்.
இதை எதாவது செஞ்சுருக்கீங்களா? ஒருத்தர் ரொம்ப தெளிவாக ஒரு காணொலியை வெளியிடுகிறார். என்ன வெளியிடுகிறார்? என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை.
சார், ஒரு நாளைக்கு 1000 பேர் வெளியிடுவாங்க சார். அதுக்கெல்லாம் போய் நம்ம பாதுகாப்பு கொடுத்துட்டு உட்காந்துட முடியுமா?
அப்புறம் உங்கள் போலீஸ் ஸ்டேஷன், போலீஸ் எதுக்குங்க இயங்குது? அவர் முன்னாள் போலீஸ் அதிகாரிங்க.
ம்.
இதே ஸ்டாலின் மேயராக இருந்தபொழுது அவருக்கு பிஎஸ்ஓவாக இருந்தவருங்க.
ம்.
இதே ஸ்டாலின் துணை முதலமைச்சராக இருந்தபொழுது கருணாநிதியுடைய
இருந்தாரு.
அவர் வீட்டில் வந்து போலீஸ் அதிகாரியாக இருந்தவருங்க.
ம்.
அவர் தெளிவாக பதிவு பண்ணுறாரு. அவர் மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஜாக்கிர் ஹுசேனை மட்டும் பேசுறீங்க, ஜவஹர் அலியையும் பேச மாட்டேங்கிறீங்க.
ம்.
கடலூரா? எங்கே ஜவஹர் அலி?
திருநெல்வேலி.
புதுக்கோட்டையா? கடலூர். அவரும் கொலை செய்யப்பட்டார். என்னென்ன கொலை செய்யப்பட்டார்? அவர் போய் இந்த மணல் கொள்ளையை பற்றி பேசுகிறார். எங்கே பேசுகிறாரு? நீதிமன்றத்தில் போய் புகார் கொடுக்குறார்.
ம்.
சட்டத்தை இயக்க முயற்கிறார். அவ்வளோதானே. அவன் வந்து தைரியமாக அவன் சொல்கிறான். அவன் என்ன சொல்கிறான்? நான் வந்து 2 வாட்டி 3 வாட்டி ஏற்றினேங்க, ஒரு வாட்டி ஏற்றினா அவர் சாக மாட்டாருன்னு 2 வாட்டி ஏற்றி பார்த்தேன்றான். அவ்வளோ தைரியமாக அவன் வாக்குமூலம் கொடுக்குறான்.
ம்.
இதான் உன்னுடைய சட்ட ஒழுங்குடைய நிலை. சந்தி சிரிக்கிறது. இந்த காவல்துறைக்கு தான் இந்த முதலமைச்சர் நேரடி பார்வையில் வைத்திருக்கிறாரா?
சார், இவ்வளோ குற்றஞ்சாட்டை சொல்றீங்க. ஆனா அவர் சொல்றதுக்கு நீங்க சரியா தானே நடந்துக்கிறீங்க. எதிர்கட்சியா அதிமுக செயல்படல. எதிர்கட்சியா எத்தனை போராட்டங்கள் நீங்க எத்தனை குற்றங்களை கேட்கணும்?
நீங்கள் முதல்ல எதிர்கட்சியாக அதிமுக செயல்படுவதை நேரலையில் ஒளிபரப்பி இருக்கிறீர்களா? அது எப்படிங்க அவர் பேச எழுந்தால் மட்டும் கட் பண்ணுறீங்க? அவர் பேச எழுந்தாலே நீங்கள் கட் பண்ணுறீங்களே. நீங்கள் எதிர்கட்சியை மதித்தீர்களா? உங்கள் டிஐபிஆரை வைத்துக்கொண்டு நீங்கள் மீடியாவில் எதுவுமே வரக்கூடாது, எதிர்கட்சி குறித்து எதுவுமே வரக்கூடாதுன்னு சொன்னீங்களே. கள்ளக்குறிச்சி அந்த கள்ளச்சாராய மரணங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்து போனார்கள். 100க்கும் மேற்பட்டவர்கள் கண் பார்வை இழந்து உடல் உபாதைகளால் இன்று வரையும் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ம்.
சரியா? இவங்க எல்லாம் இது ஒரு எதிர்கட்சி தலைவர் எம்எல்ஏ, அந்த தொகுதி எம்எல்ஏ, அதிமுக எம்எல்ஏ எஸ்பிகிட்ட போகிறார்.
ம்.
எஸ்பிகிட்ட கோரிக்கை வைக்கிறார். எஸ்பி கேட்கல. சரி, கலெக்டர்கிட்ட போகிறார். அடுத்தது கலெக்டரும் கோரிக்கை எடுத்துக்கல. அதுக்கப்புறம் சட்டமன்றத்துக்கு வந்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர்றாரு. கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கூட நீங்கள் கண்டுக்கல.
ம்.
எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி உடனே கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர்றாரு. ஒரு எதிர்கட்சி செயல்படல நீங்கள் சொல்கிறீங்களே, இதுதாங்க எதிர்கட்சி செயல்படுறது. கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து உங்களிடம் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? உங்கள் நன்மைக்காக சொல்கிறார். உங்கள் ஆட்சியின் மீது களங்கம் ஏற்படும், உங்கள் ஆட்சி கெட்ட பேர் வரும், தயவு செய்து இந்த கள்ளச்சாராய இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க, உங்கள் கட்சிக்காரங்க தான் அதை பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதை கூட செவி மடுக்காமல் இருந்தது யாரு?
ம்.
சரி, இதெல்லாம் விட்டுருங்க, இவங்க எல்லாம் அரசியல் பண்ணுறாங்கன்னே விட்டுருங்க. போலீஸில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரி அனுப்புகிறாருங்க நோட்டு ஹோம் செக்ரட்டரிக்கு, உள்துறை செயலாளருக்கு.
ம்.
இந்த மாதிரி இந்த கள்ளச்சாராய விற்பனை அப்படின்றது வந்து மெத்தனால் வந்து இங்கேருந்து வருது, ஆந்திராலேருந்து வருது, இதை இவங்க மிக்ஸ் பண்ணுறாங்க, இதை இவங்க கலந்து கொடுக்குறாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாருங்க.
ம். ம்.
அதை கூட நீங்கள் எடுத்துக்கலையே கணக்கில்.
வெறும் கவன ஈர்ப்பு தீர்மானம் மட்டுமே போதுமானதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? பாஜக இறங்கி களத்துல போராடுறாங்க, நாம் தமிழர் போராடுறாங்க, தவெக கூட போராடுறாங்க சார்.
ஏன் கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் இல்லைங்க, இல்லைங்க, கவன ஈர்ப்பு தீர்மானத்தை விட உங்களுக்கு என்னங்க முக்கியம்?
இல்ல மக்கள் மத்தியில கவன ஈர்ப்பு தீர்மானம் போய் சேருதா?
சரி, பாஜக இறங்கி போராடுறாங்க, என்ன போராடுறாங்க? பாஜக என்னங்க போராட முடியும்? நான் கேட்குறேன், 11 ஆண்டுகளாக பாஜக தானங்க இங்கே ஆட்சியில் இருக்குது மத்தியில்.
டாஸ்மாக் விவகாரம் கூட போராடுறாங்க.
நீங்கள் எதை சொல்லி ஆட்சிக்கு வந்தீர்கள்? ஸ்பெக்ட்ரத்தில் இவர்கள் கொள்ளையடித்தார்கள், குடும்ப ஆட்சி இங்கே நடக்கிறது, இந்த குடும்ப ஆட்சியை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்தீங்க.
ம்.
ஒரு வழக்காவது இந்த கருணாநிதி குடும்பத்து மேலே நீங்கள் போட்டிங்களா? காங்கிரஸ்காரன் கூட்டணியில் இருந்த பொழுதே தூக்கி உள்ள வச்சான். யார்? கனிமொழியும் ஸ்பெக்ட்ரம் ராஜாவையும் தூக்கி உள்ள வச்சான். எது கூட்டணியில் இருக்கும் பொழுதே? அந்த அந்த குறைந்தபட்ச நேர்மையோட உங்கள்கிட்ட இல்லையே.
சரி, இப்ப கூட ஈடியை விட்டு 1000
உங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்குது? இடியை விட்டு ரெய்டு நடத்துறீங்க பாஸ். ரெய்டு நடத்துறதுக்கப்புறம் அவங்க டெல்லிக்கு போகிறாங்க மர்மமா.
ம்.
அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரியலையே. பிப்ரவரியில் இதே மாதிரி ரெய்டு நடத்துனீங்க, கதிரானந்தோட அலுவலகங்களை கல்லூரியில் நடத்தினீங்க.
துரைமுருகன் பையன். ம்.
அந்த கதிரானந்த் சுற்றி தானே இருக்கான். என்ன பண்ணீங்க அதுக்கப்புறம்? அதுக்கப்புறம் துரைமுருகன் 2 வாட்டி மர்மமாக டெல்லிக்கு போயிட்டு வந்தார். அப்போ பேச்சுவார்த்தை நடத்திக்கிறீங்க, இப்படி தான் நடத்திக்கணும், கள்ள உறவு தானே இது.
சரி. ம்.
அப்போ நீங்கள் இடி ரெய்டு நடத்துறது அப்படின்றது எதுக்காக? நான் மிரட்டி அவரிடம் வாங்க வேண்டியதை வாங்கிக் கொள்வது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
சரி. அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள் மீதும் இதே மாதிரி இடி ரைடு வந்திருக்கு, வழக்கு நிலுவையில் இருக்கு.
எந்த அதிமுக அமைச்சர் இங்கேருந்து டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டார்?
இல்ல வழக்கு நிலுவையில் இருக்கு. அப்ப அதை வந்து கள்ள உறவுன்னு எடுத்துக்கலாமா?
நான் தான் சொல்கிறேன், எந்த அதிமுக அமைச்சர் டெல்லிக்கு போனாங்க?
இல்ல டைரக்ட் லிங்க்ல இங்கே இருக்கிறப்ப டெல்லிக்கு ஏன் போகணும்?
என்ன டைரக்ட் லிங்க் இருக்குது?
ம்.
என்ன டைரக்ட் லிங்க் இருக்குது? ஏன் நம்ம தான் கூட்டணி இருக்க. அதிமுக பாஜகவுடன் கூட்டணியில் இருந்த பொழுது மத்திய அரசாங்கத்திற்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை பதிவு செய்தது. கண்டெம்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணாங்க. நீங்கள் இங்கே சபரீசனும் செந்தில் பாலாஜியும் நைட்டு போயிட்டு வராங்க டெல்லிக்கு, எதுக்கு போகணும்?
ம்.
யார் அவன் சபரீசன்? இந்த கட்சி உறுப்பினரா? தமிழகத்துக்காக உழைத்தவனா? யார் இவன்?
ம்.
இன்னைக்கு ஏன் அத்தனை எம்எல்ஏ எம்பிக்களும் அவன் பின்னாடி போய் நிற்கிறீங்க? அவன் யாருன்னு அவன் பின்னாடி போய் நிற்கிறீங்க? அப்போ இதுலேருந்து நல்லா தெரியுதுல்ல, நீ ஏன் போகிறாங்க கேட்டால் முகுல் ரோஹத்கியை சந்திப்பதற்காக சென்றார்கள். முகுல் ரோஹத்கி பணம் கொடுத்தா அவன் வர போகிறான். He's going to fly down to Chennai. நீ ஏன் போன? துரைமுருகன் ஏன் போனார்? பிப்ரவரி 4, நான் சொல்கிறேன், இதே ஆண்டு 2025 பிப்ரவரி 4 துரைமுருகன் டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டார். எதற்காக மேற்கொண்டார்? தமிழகத்திற்காக மேற்கொண்டாரா?
ம்.
தமிழகத்தின் நலனுக்காக மேற்கொண்டாரா?
இல்ல முன்னாடி நாள் இடி ரைடு நடந்தது.
அப்புறம் ஏன் போனீங்க?
ம்.
ஏன் செந்தில் பாலாஜி நைட்டோட நைட்டு போனான்? ஏதாவது சொல்ல முடியுமா நீங்கள்?
ம். இல்ல அவ்வளவு பூதாகரம் பேசக்கூடிய அளவுக்கு சபரீசன் அவ்வளவு பெரிய.
அதான் நானும் கேட்குறேன், யாருங்க அவன்? நானும் இருக்கேன், நீங்களும் இருக்கீங்க, நம்ம எல்லாருமே சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள் தான், சரியா?
ம். ம்.
நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு நிறுவனத்துக்கு ஒர்க் பண்ணுற, வள்ளுவனுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஊதியம் கிடைக்குது, மாதம் உங்களுக்கு ஒரு ஊதியம் கிடைக்குது.
ம்.
இந்த ஊதியத்தை வைத்து உங்கள் குடும்பத்தை நீங்கள் நடத்தணும்.
ம்.
ரெண்ட்டு பே பண்ணணும்.
புரியுது.
பேங்க் லோன் பே பண்ணணும், ஃபோன் வாங்கினா கூட அதுக்கு இன்ஸ்டால்மெண்ட் நீங்கள் பே பண்ணுவாங்க.
ம்.
இது அத்தனையும் நம்ம பே பண்ணணும். இது அத்தனையும் கமிட்மெண்ட்டு.
ம்.
மாதம் கரண்ட் பில் வரும், 2 மாதத்துக்கு முன்னாடி கரண்ட் பில் வருது, ஏன்னா மாதம் கரண்ட் பில் வரும்னு இவங்க உத்தரவாதம் கொடுத்தாங்க, அதுதான் கிவ் பண்ணல.
ம்.
இது எல்லாமே நானும் நீங்களும் எதிர்கொள்கிறோம். இவன் ஏதாவது எதிர்கொள்கிறானா?
ம்.
அவனுக்கு அந்த மாதிரி ஏதாவது கமிட்மெண்ட் இருக்கா?
புரியுது.
இவன் யாருங்க?
புரியுது.
1967க்கு அப்புறம் இந்த கேள்வியை நான் கேட்குறேங்க. 1967 முதல் முதலில் கருணாநிதி அமைச்சரானார்.
ம்.
சரியா? 67க்கு அப்புறம் இவன் குடும்பத்தை எவங்க உழைச்சிருக்கான்? எவனுமே உழைச்சது கிடையாது. பெரிய ஆக்டோபஸ் குடும்பம் அது. ஒவ்வொருத்தரும் சொத்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ வச்சிருக்கா. செல்வி கோட்டூர்புரத்தில் வீடு, முரசொலி செல்வம் செத்து போனார் இல்லையா, அவர் பணத்தை அங்கே கொண்டு போகல, இந்த கோபாலபுரத்தை கொண்டு வந்தாங்க.
ம்.
அவங்க வீட்டுக்கு கொண்டு போய் தான் தெரிஞ்சிருக்கும். 150 கோடி ரூபாய் வீடுங்க
ம்.
கோட்டூர்புரத்தில்.
புரியுது.
எங்கேருந்து வந்து உனக்கு இவ்வளோ பணம்? எல்லாமே நம்முடைய இந்த பேசி உணர்வை வைத்து கருணாநிதி பிழைத்த பிழைப்பிற்கு அந்த அந்த நிழலில் இருந்து வந்தவர்கள் தான் இவர்கள் எல்லாருமே. இனி ரெட் ஜெயின்ட்னு வச்சுருக்கான். 4000 கோடி ரூபாய்ங்க அந்த அந்த மதிப்பு, அதாவது திரைத்துறையோட மதிப்பு, அதை மொத்தமாக கையகப்படுத்தி வச்சுருக்காங்க ஒருத்தன் இந்த ரெட் ஜெயின்ட்டில் பேரில்.
ம்.
ஏன் விஜய் வந்திருக்காரு? ஏன் அரசியலுக்கு வந்திருக்காரு? ஏன் வரணும் அவர்? அவருக்கு ஏன் அந்த தேவை ஏற்பட்டது?
மக்களுக்கு நல்லது செய்யணுன்றாரு.
மக்களுக்கு நன்மை செய்யணுன்றது ஒரு பக்கம், அதை நான் பாராட்டுறேன் உள்ளபடியே.
ம்.
ஆனால் முக்கியமான காரணம் என்ன? அவர் இங்கே இரட்டிப்பு செய்வாங்க. அவருடைய படமே வெளில வர முடியாத ஒரு சூழல் இங்கே ஏற்படுத்தினதுனால தான் அவர் வராது.
எந்த படம் சார் வெளிய?
இனி வரப்போகின்ற படங்கள் அவரே வர முடியாமல் செய்வாங்க. இவங்க கேப்பபிள். ஏங்க உலகம் சுற்றும் வாலிபனுக்கு தானே அவங்க பண்ணாங்க 1970களில் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருக்கு.
சரி. சார், சினி இண்டஸ்ட்ரியில அவங்களுக்குள்ள பிரச்சனைன்னா அவர் இன்னொரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஓபன் பண்ண சொல்ல போறாரு சார். அவர்கிட்ட இல்லாத பணமா?
யார்? ஏங்க நீங்கள் ப்ரொடக்ஷன் கம்பெனி ஓப்பன் பண்ணலாம், விஜய்க்கு இல்லாத பணம் கிடையாது, அவரே கூட தயாரிக்கலாம்.
ம். ம்.
தேட்டர் யார் கண்ட்ரோலு? யார் கண்ட்ரோல் பாஸ்?
ம்.
இவன் இந்த அயோக்கிய ராஸ்கல் கண்ட்ரோலில் வச்சுருந்துருக்கான்.
சரி, தியேட்டர்ல போயிட்டு விஜய் படம் விடுறாங்க, உதயநிதி படம் விடுறாங்க. தியேட்டர் ஓனர்ஸ் எது லாபமோ அதுதானே சார் எடுப்பாங்க.
அதைத்தானே அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க. நீ விஜய் படத்தையும் ஓட்டி உதவாநிதி படத்தையும் ஓட்டி இந்த படத்துலையும் இந்த படம் ஓடும் அப்படின்னு நீ எடுத்துகிட்டு போனோன்னா யாரும் கேள்வி கேட்க போகிறது இல்லையே.
ம்.
ஆனால் இந்த படம் மட்டும் தான் ஓடணும், இத்தனை ஸ்க்ரீனில் இதுதான் ஓடணுன்றத முடிவு அவன் எடுக்கிறான்ல, அதை தான் அவர் வந்து கண்டிப்பாக அவர் வந்து கேட்பார்ல.
அது பழிவாங்க தான் விஜய் இப்ப அரசியலுக்கு வந்திருக்காரு.
ஏங்க அவனும் 20 வருஷம் உழைச்சிருக்கான்ல இந்த இண்டஸ்ட்ரியில்.
ம்.
விஜய் மீது 1000 விமர்சனங்கள் யார் வேணாலும் வைக்கலாம், ஆனால் அவன் உழைக்கலன்னு சொல்ல முடியுமா நீங்கள்? அவன் அந்த இண்டஸ்ட்ரிக்கு உழைச்சிருக்கான்ல, இவன் உழைச்சானா?
ம்.
இவனுக்கு என்னங்க தகுதி? இவங்க அப்பன் பேரை சொல்லி இவன் தாத்தா பேரை சொல்லி தானே இவன் ஹன்சிகாலாம் இந்த முகரையை பார்க்குமா திரும்பி?
ம்.
நயன்தாராலாம் இந்த முகரையை பார்க்குமா திரும்பி? இவன் அப்பன் இவன் தாத்தா அவன் பேரை சொல்லி தானே இவன் வரான்.
ம்.
இல்லைன்னா இவனையெல்லாம் எவன் திரும்பி பார்ப்பான்?
சட்டமன்றத்துல வந்து அப்பாவுக்கு எதிரான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. அதுக்கான தேவை ஏற்பட்டிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அந்த தீர்மானம் ஒரு ஏற்புடைய தீர்மானம் நீங்க
முதல்ல அப்பாவும் சட்டமன்ற பேரவைத் தலைவர் போல கண்ணியத்துடன் நடந்து கொள்கிறாரா?
இல்ல, எந்த விதத்துல கண்ணியம் இல்லாம நடந்துட்டாருன்னு நீங்க சொல்றீங்க?
நான் கேட்குறேன், நீங்கள் அப்பாவுடைய கண்ணியம் இல்லாமல் நடந்து கொள்கிறாருன்னு நான் சொல்லலைங்க.
ம்.
இன்றைக்கி திமுகவுடைய கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய பண்ருட்டி வேல்முருகன் சொல்கிறார், அப்பாவு செய்கிறது கிடையாதுன்ட்டு. நான் வேலுமுருகனை விட்டுருங்க, துரைமுருகன் சொல்கிறாருங்க, ஏங்க எங்களை விட அதிகமாக நீ தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ட்டு. ஏன் நாங்கள் வந்து இங்கே வந்து இன்பநிதி வரைக்கும் கூவிட்டு இருக்கோம், எங்களை போன்ற ஒரு கொத்தடிமைகள் கிடையாது, எங்களை விட பெரிய கொத்தடிமையா நீ? பேரவைத் தலைவனுக்கு வந்துட்டு நீ ஏன் ஏன் வேலையை பார்க்குறேன்னு அவர் கேட்குறாரு. யார்? துரைமுருகன் கேட்குறாரு.
ம்.
அதுதான் இவர் பண்ணுறாரு. ஏங்க சட்டமன்றத்தில் உட்காந்துருக்காருங்க, சபரீசன் மேலே வந்து உட்காந்துருக்காங்க. இவன் யார்? அவன் யார்? ஸ்டாலினுக்கு வீட்டில் பொண்ணு எடுத்தான், இதை தவிர்த்து அவனுக்கு என்னங்க தகுதி? அவன் வந்து அவன் உட்காந்துருக்கானோடனே அவன் பொண்ணுக்கு பர்த்டேவான். இதுக்கு இங்கேருந்து பேரவைத் தலைவர் எழுந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சரி, கேவலமா இல்லை உனக்கெல்லாம்? இதுக்கு எதுக்கு உனக்கு வேட்டி? இந்த கொத்தடிமை வேலை பார்க்கறதுக்கு உனக்கு எதுக்கு வேட்டி? பட்டாப்பட்டியோட போ, மானம் கெட்டவனே.
ம்.
சொல்லவும் மாட்டோமா?
ம். ம்.
அவன் யாருங்க? அவன் மேலே உட்காந்துருக்கான் சபரீசன், அவன் பொண்ணுக்கு பிறந்த நாளும் இதுக்கு இவன் இங்கேருந்து அப்படி வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
சபரீசனுக்கே சொல்றாங்களா?
எழுந்து அவர் பார்க்குற மாதிரி உங்கள் மகளுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ம்.
என்ன கேவலம் இது?